வக்பு வாரிய நிர்வாக குழுவில் இஸ்லாமியர் அல்லாதவர்களும் இடம்பெற வகை செய்யும் வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதாவை எதிர்க்கட்சிகளின் கடும் எதிர்ப்புக்கு இடையே நாடாளுமன்ற விவகாரம் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு மக்களவையில் தாக்கல் செய்தார். இந்த சட்ட திருத்த மசோதா இஸ்லாமியர்களுக்கு எதிரானது என்று எதிர்க்கட்சிகளைச் சேர்ந்த எம்பிக்கள் எதிர்ப்பு தெரிவித்தனர். இது தொடர்பாக பேசிய காங்கிரஸ் பொதுச் செயலாளர் கே சி வேணுகோபால், ஒன்றிய அரசு புதிதாக கொண்டு வந்துள்ள வக்பு வாரிய சட்டத்திருத்த மசோதா அரசியல் அமைப்பின் அடிப்படை மீதே தாக்குதல் என்றும், வக்பு வாரியத்தில் இஸ்லாமியர்கள் அல்லாதவர்களை உறுப்பினர் ஆக்குவது மக்களின் மத உரிமை மீதான தாக்குதல் என்றும், ராமர் கோவில் நிர்வாகத்தில் இந்து அல்லாதவர் இடம்பெற முடியுமா என்று யாராவது சிந்திக்க முடியுமா? குருவாயூர் தேவசம் போர்டு நிர்வாகத்தில் இந்து அல்லாதவருக்கு இடம் தர முடியுமா என்றும் கேள்வி எழுப்பினார். இதனைத் தொடர்ந்து பேசிய திமுக எம்பி கனிமொழி, மத சார்பற்ற நாடான இந்தியாவில் இஸ்லாமியருக்கு எதிராக சட்ட திருத்தம் கொண்டு வருவது தவறு என்றும், இஸ்லாமியர்களுக்கான வக்பு வாரியத்தில் பிற மதத்தவரை எப்படி கொண்டு வர முடியும் என்றும் கேள்வி எழுப்பினார். வக்பு வாரியத்தில் இஸ்லாமியர் அல்லாதவர் உறுப்பினராக முடியும் என்பது மத சுதந்திரத்துக்கு எதிரானது என்றும், வக்பு வாரிய சட்ட திருத்தம் இஸ்லாமியர்களுக்கு முற்றிலும் எதிரானது என்றும் கனிமொழி எம்பி குற்றம் சாட்டினார்.
But today, we see that this government is blatantly going against the Constitution. This bill is just not against the Constitution, it's against federalism, it's against uh, a religious minority, it is against human beings. It shuns justice in every possible way. The bill violates Article twenty-five and Article twenty-six of the Constitution, which says we have the right to follow a religion and the rights of religious, uh, the religion to follow and manage its own religious affairs. The bill allows non-Muslims to be a part of the Waqf Board. Like many people here have raised a question that will it be possible for a Muslim or a Christian to be part of, of the board which manages a Hindu temple?
இதனைத் தொடர்ந்து பேசிய சிறுபான்மையினர் விவகாரத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு விளக்கத்தை ஏற்க மறுத்த எதிர்க்கட்சி எம்பிக்கள் வெளிநடப்பு செய்தனர். பின்னர் வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதாவை அனைத்து எதிர்க்கட்சிகளும் ஒருமித்த குரலில் கடுமையாக எதிர்த்ததால் மசோதாவை நாடாளுமன்ற கூட்டுக்குழுவுக்கு அனுப்ப தயார் என்று நாடாளுமன்ற விவகாரம் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு தெரிவித்தார்.